Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். உங்கள் சத்துருக்களோடு போராடி கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் மட்டும் போராடி போராடி அசந்து சோர்ந்து போய் விட்டீர்களா? அது மாத்திரமல்ல, நீங்கள் மாத்திரம் உங்கள் சத்துருக்களோடு போராடவில்லை, கர்த்தரும் உங்களோடு இணைந்து போராடுகிறார். எங்க எப்படியெல்லாம் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்தார். ஒரு இடத்துல நம்ம பார்க்கிறோம், நீங்கள் சும்மா இருங்கள் உங்களுக்காக யுத்தம் செய்வேன் என்று சொல்லியிருந்தார். ஆனா ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா இவர்களும் இஸ்ரவேல் ஜனங்களும் யுத்தம் செய்கிறார்கள், கர்த்தரும் அவர்களுக்கு இணையாக கூட சேர்ந்து யுத்தம் பண்ணுகிறார். அதை படிக்கும்போது உண்மையாகவே எனக்கு பிரமிப்பாகவும் இருந்தது. இன்னொரு பக்கம் கர்த்தர் பாத்தியா இப்படி அமர்ந்திருக்க கூடாமல் அவரும் கூட சேர்ந்து எப்படி எல்லாம் செய்யறாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது பெருமையாக இருந்தது. நாம் எப்படிப்பட்ட ஒரு தகப்பனை கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாகவும் இருந்தது. இப்போ இந்த யோசுவா பத்தாம் அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கோம். அந்த யோசுவா அந்த ஆயி பட்டணத்தை அந்த கிபியோனெல்லாம் எப்படி பிடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். இத என்ன பண்றான் இந்த எருசலேமின் ராஜா கேள்விப்படுறான். இந்த ஏற்கனவே இருந்த இந்த ஏனாக்கியர், அந்த ரா ஏவியர், எபூசியர் இவங்க எல்லாரும் போய் அவங்க கூட சமாதான உடன்படிக்கை செய்து அவங்களுக்கு நடுவுல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க இப்படி செஞ்சதுனால அவங்களுக்கு இப்படி எல்லாம் நடந்தப்பட்டது அப்படின்னு கேள்விப்பட்டு இந்த எருசலேமின் ராஜாவாகிய அதோனி சேதேக்கு என்ன பண்றான், அது எப்படி எங்கேயோ இருந்து ஊருக்கு பிழைக்க வந்த இவங்க இங்க இருக்கிறவங்களெல்லாம் விரட்டிட்டு தான் வந்து வாழணும்னு நினைக்கிறாங்களே, தான் கட்டிக்கொள்ளணும்னு நினைக்கிறாங்களே, நம்ம காலகாலமா இங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு ராஜாக்களுக்கு சொல்லி அனுப்புறான். எங்களுக்கு நாங்க அவங்களோட போய் யுத்தம் பண்ண போறோம், எங்களுக்கு வந்து ஆஹ் கூட நீங்களும் சப்போர்ட்டுக்கு நிக்கணும், எங்ககிட்ட கொஞ்சம் ஜனம்தான் இருக்கிறாங்க, நீங்க வந்தா இன்னும் இப்போ பிரயோஜனமா இருக்கும், ஏன்னா அவங்களாம் பயங்கர பராக்கிரமசாலிகளா இருக்கிறாங்க, பலசாலிகளா இருக்கிறாங்க, நீங்க வந்தா ரொம்ப பிரயோஜனமா இருக்கும்னு சொல்லி ஒரு அஞ்சு ராஜாக்களுக்கு ஆட்களை சொல்லி அனுப்புறான். அவங்களும் போய் அவங்க கூட சேர்ந்துக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன பண்றாங்க, எல்லாருமா சேர்ந்து யோசுவாவுக்கு எதிராக யுத்தம் பண்ண போறாங்க. அங்க இங்க அவங்களுக்கு பிரச்சனை வந்துட்டே இருக்கு, யுத்தத்தின் மேல யுத்தம் நடந்துட்டே இருக்கு. இவங்க ஒரு பக்கம் யுத்தம் பண்றாங்க, இவங்க ஒரு பக்கம் யுத்தம் பண்றாங்க, எல்லாருமா வந்து பயங்கர இது போயிட்டு இருக்கு. இதற்கு நடுவுல கர்த்தர் அமைதியா இல்லாம கர்த்தர் ஒரு காரியத்தை செய்யறாரு. அந்த வசனத்தை வாசிக்கிறேன், நீங்க பாருங்க எவ்வளோ அசந்து போவீங்க அந்த வசனத்தை பா பார்க்கும்போது. ஆஹ் இதே பத்தாம் அதிகாரத்துல பதினோராவது வசனத்துல பாதியில இருந்து நான் வாசிக்கிறேன். பதினொன்னு, அவர்கள் மேல் கர்த்தர் வானத்திலிருந்து பெரிய கற்களை விழ பண்ணினார், அவர்கள் செத்தார்கள். இஸ்ரவேல் புத்திரர் பட்டயத்தால் ஆஹ் கொன்றவர்களை பார்க்கிலும் கல்மழையினால் செத்தவர்கள் அதிகமாய் இருந்தார்கள். இது நீங்க கேட்கும்போது ஆச்சரியமா இல்லை உங்களுக்கு?
இவங்க போய் அவங்களோட யுத்தம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பெரிய அங்க இது போயிட்டு இருக்குது. இவங்க அவங்கள அடிக்கிறதும் அவங்க இவங்களை அடிக்கிறதும் மிகப்பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்காங்க. கர்த்தர் பார்த்துட்டு சும்மா இல்லாம வானத்திலிருந்து யுத்தம் பண்றாரு. எப்படியா? கல்மழைய வர வைக்கிறாரு. பெரிய பெரிய கற்கள் அந்த ஜனங்கள் மேல வந்து விழும்படி என்ன பண்றாரு, வானத்திலிருந்து போய் அவன் மேல விழு, போய் இவன் மேல விழுன்னு சொல்லி கற்களை அனுப்பினாராம். அவங்க அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் வெட்டினாங்க பாத்தீங்களா, ஓடி ஓடி. அந்த பட்டயத்தினால செத்தவங்களை காட்டிலும் அந்த கல்மழையினால செத்தவங்க தான் அதிகமா இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு மாத்திரமில்ல, அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை தீவிரம் அடைஞ்சிருது. இந்த விஷயம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்பதான் ஆஹ் யோசுவா போய் கர்த்தரோட பேச, ஆண்டவரே இவங்களை நம்ம இப்படியே சும்மா விடக்கூடாது, நம்ம ஒண்ணு பண்ணலாம் ஆண்டவரே, நான் அவன் எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட பேசிட்டு அவன் என்ன பண்றான், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, அந்த சந்திரனையும் சூரியனையும் அப்படியே தரித்து நிற்கும்படி செய்யுங்க, நான் என்ன பண்ண போறேன், ஃபுல்லா அவங்களோட யுத்தம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி யோசுவா போய் கர்த்தரோட பேசி ஒரு பெரிய யுத்தம் பண்றான். இவங்களால தாக்கு பிடிக்கவே முடியல. இந்த அஞ்சு ராஜாக்கள் எல்லாம் சேர்ந்து அவங்களால தாக்கு பிடிக்கவே முடியல. பெரிய யுத்தம் நடக்குது, அங்க பள்ளத்தாக்குல யுத்தம் பண்றாங்க, அங்க யுத்தம் பண்றாங்க. இதெல்லாம் பார்த்து இவங்களால தாக்கு பிடிக்க முடியாம மறுபடியும் பயந்து போய் இந்த அஞ்சு ராஜாக்கள் என்ன பண்றாங்க, ஒரு மக்கதோனியாவில இருக்கிற ஒரு கெபிக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. ஆனா அது அந்த ஜனங்கள் போய் ஆஹ் யோசுவாக்கு சொல்லிடுறாங்க, அந்த மாதிரி ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க பயந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்கள தேடி கண்டுபிடிச்சி அந்த கெபியை கல்லை போட்டு மூடி எல்லா யுத்தம் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் வந்து அவங்கள வெளியே இழுத்து அவங்க சொல்றாங்க, அவங்கள வெளியே இழுத்து நீங்க என்ன பண்ணுங்க, அவங்க எல்லாருமா சேர்ந்து அவங்க கழுத்து மேல காலை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எல்லாரும் கழுத்து மேல காலை வைக்கிறாங்க. நீங்க யாருக்கும் பயப்படாதீங்க, அவங்க நம்மளை கொன்னுடுவாங்களோ, காலை பிடிச்சி இது பண்ணிடுவாங்களோ, நம்மளை இது பண்ணிடுவாங்களோன்னு பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வெட்டி தூக்கு மரத்துல தொங்க விட்டானா. சாயந்தரம் வரைக்கும் அவங்களுடைய உடல்கள் மரத்துல தொங்கி கொண்டு இருந்தது என்று பார்க்கிறோம். இந்த இடத்துல நான் இன்னொரு வசனம் கூட உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அந்த வசனத்தை பாருங்க. அப்பொழுது யோசுவா அவர்களை நோக்கி, நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் பலத்து திடமானதாய் இருங்கள், நீங்கள் யுத்தம் பண்ணும் உங்கள் சத்துருக்களுக்கெல்லாம் கர்த்தர் இப்படியே செய்வார் என்றான். எப்படியே? கல்மழையை வர வைத்து அந்த அந்த யுத்தத்தையும் பண்ணாரு, இவங்களோடு கூட சேர்ந்து யுத்தத்தையும் பண்ணாரு. அவங்க எல்லாரும் பயந்து ஓடுற அளவுக்கு யுத்தமும் பண்ணாரு. இன்னைக்கு நிறைய பேர் உங்களுக்கு விரோதமா வராங்களா? சத்துருக்கள் எறும்பு எழும்புறாங்களா? போராட முடியாம திணறீங்களா? யோசுவாவை போல கர்த்தர் இடத்துல போய், ஆண்டவரே எனக்கு உதவி பண்ணுங்க, ஆண்டவரே இந்த காரியம் ஜெயமா முடிச்சுட்டாங்கன்னு சொல்லி கேளுங்க. நிச்சயமாக இயற்கையே கூட உங்களுக்கு சாதகமாக்கி அந்த போரிலே உங்களுக்கு வெற்றி சிறக்க பண்ணுவார். உங்களுடைய சத்துருக்களுக்கும் இப்படியே செய்வார். கவலைப்படாதிருங்க, கர்த்தர் இடத்துல வாங்க, கர்த்தர் உங்களை உயர்த்துவார். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். அநேகர் பல போராட்டங்களோட போராடி கொண்டிருக்கிறாங்க ராஜா. வாழ்க்கையில நீங்க அவங்களுக்கு பெரிய வெற்றியை தர வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தினால நான் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.